வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சேந்தமங்கலம், நெமிலி ஆகிய இடங்களில் தண்ணீர் பந்தலை அமைச்சர் ஆர் காந்தி திறந்து வைத்தார். தமிழகத்தில் தற்போது கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. எனவே பொதுமக்கள் அதிக அளவு கூடும் இடங்களில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தி இருந்தார். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சேந்தமங்கலம் மற்றும் நெமிலி நகர பஸ் நிலையம் ஆகிய இடங்களில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தண்ணீர் பந்தலில் நாள் ஒன்றிற்கு ஐநூறு லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வழங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் பந்தலை திறந்து வைக்கும் நிகழ்ச்சிக்கு நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு தலைமை தாங்கினார். மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் பவானி வடிவேலு அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு சேந்தமங்கலம், நெமிலி ஆகிய இடங்களில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, கிருணிப்பழம் உள்ளிட்டவற்றை வழங்கி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் புருஷோத்தமன், முகமது அப்துல் ரகுமான், ஹரிகிருஷ்ணன், அப்துல் நசீர், கருணாகரன், பழனி, கோகுல், ராகேஷ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நீ வர இருப்பா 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 இருப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.